ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ஆஸ்பத்திரிக்கு வந்தோம், ஆஸ்பத்திரியில் நல்லா இருக்குன்னு கண்டிஷனில் வந்தோம். ஆனால் இங்கேயே இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இதே மக்கள் சரி பண்ண மாட்றாங்க, நம்மள என்ன சரி பண்ண போகிறாங்க?
மழை தண்ணி எப்படி இருக்கு?
மழை உள்ள நிறைய தான் இருக்கு தண்ணி.
எவ்வளோ கஷ்டமா இருக்கு ஒவ்வொரு அடி போகிறது?
என்ன பண்றது, ரொம்ப கஷ்டம் தான் போய் வரோம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா? நாங்கள் இல்லாத பட்டவங்க. நாங்கள் இன்றைக்கி போனால் தான் நாளைக்கு கஞ்சி எங்களுக்கு. இப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன போக முடியும்?
இப்போ நான் கண்டிகையிலிருந்து வர்றேன். வர்ற வழி ஃபுல்லாக தண்ணி, ரோடு உடஞ்சிருக்காங்க, பிளாக் ஆகிருக்கு. எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்றது கூட கஷ்டமாக இருக்குது. சொல்லப்போனால் எல்லாமே மாறுறதுனால, சிஸ்டம் சரியில்லாதனால எல்லாமே அப்படி தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது?
ரொம்ப கஷ்டம் தான், ஹாஸ்பிட்டலே போக முடியல.
தண்ணியுமே கொஞ்சம் கலந்த தண்ணியா இருக்கு, நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு.
ஆமாம், கண்டிப்பாக வரதான் செய்யும். குழந்தைங்களாம் வச்சுருக்கோம்ல, கண்டிப்பாக வரதான் செய்யும். ஆமாம், எடுத்தால் தான் நல்லது. அப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க போவாங்க. குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா வந்து பார்ப்பாங்க.
அவங்கள அட்மிட் பண்ணோம், பிரசவ கேஸ் வரோம். என்ன நான் எல்லாமே ஜென்ரல் தானே இது ஆஸ்பத்திரி. அதனால் இவங்க முதல்ல நல்லா இருக்கணும்.
ஹாஸ்பிட்டலில் மெயினாக எடுத்து தான் ஆகணும். ஏதாவது எமர்ஜென்சினா நம்ம ஃபஸ்ட்டு வரதே ஹாஸ்பிட்டலுக்கு தான். அதனால் ஹாஸ்பிட்டலை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும்.
அதான் இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாமே வந்து ஹெல்த் மினிஸ்டர்லாம் வந்து செக் பண்ணாங்க. எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க தண்ணி எல்லாமே. இப்போ
எவ்வளோ தண்ணி வந்துச்சு இப்போ கம்மியாக?
முட்டி அளவுக்கு தண்ணி இருந்துச்சு இப்போது.
பிரசவ வார்டுக்குள்ளேயே தண்ணி இருக்கும்போது எனக்கு இப்போ தான் டெலிவரி. நான் இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு இப்போ தான் போனேன். ஸோ அவங்களுக்கு குழந்தை கொஞ்சம் சின்ன பிரச்சனைங்கிறதுனால தான் இப்போ திரும்பி வந்தேன். திரும்பி வரும்போது நாங்கள் இருக்கும்போதே ஸ்டார்டிங்லேயே மழை வரும்போது உள்ளெல்லாம் தண்ணி ஏறிடுச்சு. இப்போ மறுபடியும் நாங்கள் வரும்போது இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
அப்பாவை அட்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் இங்கே இருக்கோம். Cyclone சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக மழையாக தான் இருக்குது. ப்ளஸ் தண்ணி அதிகமாக இருக்குது. கிளியர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஹெல்த் மினிஸ்டர் எல்லாமே வந்திருந்தாங்க. இப்போது வந்து செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். ஆஸ்பத்திரியில் நல்லா இருக்குன்னு கண்டிஷனில் வந்தோம். ஆனால் இங்கேயே இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இதே மக்கள் சரி பண்ண மாட்றாங்க, நம்மள என்ன சரி பண்ண போகிறாங்க? கொஞ்சம் இதை கவர்மெண்ட் பார்த்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் அதை மட்டும் பார்க்க சொல்லுங்கள். உங்கள் சேனல் மூலியமாக ஏதாச்சும் ஆகுதான்னு பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ மக்கள் உண்மைக்கு நீங்க சொன்ன மாதிரி மக்களை பாதுகாக்க வேண்டிய இடம்
அதுவே இந்த அளவுக்கு இருக்கு. நம்மளை அதான் சொல்கிறேன்ல, இதையே பார்க்க மாட்றாங்க, நம்மளை எப்படி பார்க்க போகிறாங்க? அதை தான் கேட்குறேன் நானும். முடிஞ்ச வரை இதை கவர்மெண்ட் சரி பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ மற்ற ரோடுகளில் தண்ணி தேங்கி இருந்தா கூட பரவாயில்ல.
இப்போ நான் கண்டியிலிருந்து வர்றேன். வர்ற வழி ஃபுல்லாக தண்ணி, ரோடு உடஞ்சிருக்காங்க, பிளாக் ஆகிருக்கு. எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்றது கூட கஷ்டமாக இருக்குது. இவர் தெரிஞ்ச வரதுனால இப்போ கூப்பிட்டு வந்தேன். இப்போ இதுவே ஆம்புலன்ஸ் வரணும்னா இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். சொல்லப்போனால் எல்லாமே மாறுறதுனால, சிஸ்டம் சரியில்லாதனால எல்லாமே அப்படி தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது?
இப்போ என்னன்னா இந்த தண்ணியினால இதை முதல்ல மெயினாவே கிளியர் பண்ணணும். ஏன்னா
மக்களுக்கு இந்த மழை டயத்தில் ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப முக்கியமே. அந்த ஹாஸ்பிட்டலே இப்படி இருக்கும்போது நம்ம எங்கே தான் போகிறது? காசு இருக்கிறவங்க பணக்கார ஹாஸ்பிட்டல் போவாங்க, காசு இல்லாதவங்க இங்கே தான் தேடி வருவாங்க. அந்த இடமே இப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே இப்போ சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
கவர்மெண்ட் தான் நம்ம எதோ சொல்ல கஷ்டப்படுறவங்க.
கஷ்டப்படுறவங்க.
இப்போ எங்கள் அக்கா பொண்ணு இங்கே தான் குழந்தை வந்தது, கூட்டிட்டு போயிட்டு வந்தோம்.
ஆ
நாங்கள் போயிட்டு வந்துட்டு இப்போ வயலில் இருந்துச்சு குழந்தைக்கு வந்தோம்.
ஆ ஆ
வண்டி உள்ள ஆட்டோ இருந்தோம், ஆட்டோ உள்ளே போகல. எங்கள் அக்கா கையில் எடுத்துன்னு போயிட்டாங்க.
ம் ஆ
நாங்கள் ஆட்டோ தள்ளிட்டு வரோம். நான், என் தம்பி, என் பிள்ளைங்க ஆட்டோ ஏதோ இன்றைக்கி ஆட்டோ பாருங்க தள்ளிட்டு வரோம்.
ஆ ஆமா.
அதுக்கே இதுக்கே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இப்படி இல்லைனா அப்போ ப்ரைவேட்டில் நாங்கள் ப்ரைவேட்டில் போக முடியும்.
ஆ
நாங்கள்
ஆ
ரோட்ல தண்ணி எடுத்து என்ன ப்ரோ பிரயோஜனம்?
கவர்மெண்ட்லேயே இப்படி இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இப்படி இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா?
ஆ ஆ
நாங்கள் இல்லாத பட்டவங்க.
ஆ ஆ ஓ ம்
நாங்கள் இன்றைக்கி போனால் தான் நாளைக்கு கஞ்சி எங்களுக்கு. இப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன போக முடியும்?
மேலே இருந்துட்டு வரோம், ப்ரெஷர் வார்டுலேருந்து.
ஆ ஆ சரி. என்ன யாரை சேர்த்துருக்கு?
எங்கள் பொண்ணை சேர்த்துருக்கோம்.
ஆ எப்படி மழையில எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
நாங்கள் வந்து இன்றைக்கி 4 நாள் ஆகுது.
ஆ
இன்றைக்கி விட்டு அனுப்புகிறோம். நாங்கள் விட்டு அனுப்பல, பிபி இருக்குன்னாங்க.
ஆ ஆ
சரின்னு சொல்லிட்டு நாளைக்கு விட்டு அனுப்புகிறோம் சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் கிளம்புறோம். குழந்தை மட்டும் மேலே இருக்குது.
ஆ மழை தண்ணி எப்படி இருக்கு?
மழை உள்ளே நிறைய தான் இருக்குது தண்ணி, வரவே முடியல.
எவ்வளோ கஷ்டமா இருக்கு ஒவ்வொரு வாட்டி போகிறது?
என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம் தான் போய் வரோம். ஒரு டீ தண்ணிக்கு போக முடியல, வர முடியல.
ஆ ஃபுல்லாக ஆ தண்ணியெல்லாம் எடுக்கிறாங்களா?
என்ன பண்ணுறது?
எடுக்க சொல் இருந்தாலும் சீக்கிரமே இது பண்ணு.
ஆ எடுக்கிறாங்க சார். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ சரி சரி. எங்கேருந்து வரீங்க?
மடிப்பாக்கம்.
என்னத்துக்கு ஹாஸ்பிட்டலில் இது போகிறீங்க?
உடம்பு சரியில்லைன்னு எடுத்துன்னு வந்தோம்.
எப்படி இருக்கு மழை?
மழை அதிகமாக உங்களுக்கு தான் தெரியுமே, பார்த்தா அது தெரியல.
ஆமாம்.
வேற
மழை எப்படி தண்ணிலாம் தேங்கி இருக்குது, எவ்வளோ கஷ்டமா இருக்குது?
தண்ணி தேங்கினா கஷ்டம் தான், என்ன பண்ணுறது?
ஆ எப்படி
ரொம்ப கஷ்டம் தான். ஹாஸ்பிட்டலே போக முடியல.
போக முடியல.
நீங்களே பாருங்கள் எப்படி தண்ணி இருக்குதாங்க.
போக முடியல.
ஆ
ஆஸ்பத்திரி உள்ள தண்ணி,
ஆ எப்படி உள்ள ஆஸ்பத்திரிலாம் எப்படி இருக்கு?
ஹாஸ்பிட்டலே உள்ள தண்ணி தான், அதிகமாக தண்ணி தான் இருக்குது.
ஆ
என்ன பண்ணுறது?
ஆ
இதெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ண நல்லா இருக்கும்.
ஆ தண்ணியுமே கொஞ்சம் கலங்கின தண்ணியா இருக்கு, நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பேஷண்ட்டுங்களே வெளியே அனுப்புகிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வரதான் செய்யும். குழந்தைங்களாம் வச்சுருக்கோம்ல, கண்டிப்பாக வரதான் செய்யும்.
ஆ இது உடனே இப்போ தீர்த்து தண்ணியை எடுக்க நடவடிக்கை எடுக்கணுமா? அது சொல்லிடுங்க.
ஆமாம், எடுத்தால் தான் நல்லது. அப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க, போவாங்க.
ஆ
குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா வந்து பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம் இப்போ வெளியே ரோட்ல எல்லாம் தண்ணி தேங்கி இருந்தா கூட அப்புறம் எடுத்துக்கலாம். மெயினாக மருத்துவமனையில எப்படி இருக்கு?
ஹாஸ்பிட்டலில் மெயினாக எடுத்து தான் ஆகணும். ஏதாவது எமர்ஜென்சினா நம்ம ஃபஸ்ட்டு வரதே ஹாஸ்பிட்டலுக்கு தான். அதனால் ஹாஸ்பிட்டலை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும்.
எமர்ஜென்சி கேஸ் வரும்,
ஆ
ம்.
அவங்கள அட்மிட் பண்ணலாம்.
எப்படின்னு?
எமர்ஜென்சி கேஸ் வரும், அவங்கள அட்மிட் பண்ணலாம். பிரசவ கேஸ் வரும்.
ஆ
என்ன நான் எல்லாமே ஜென்ரல் தானே இது ஆஸ்பத்திரி.
ஆமாம்.
அதனால் இவங்க முதல்ல நல்லா இருக்கணும்.
ஆ
பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி உள்ளவே இருக்குது ஹாஸ்பிட்டலில்.
இப்போ ஆ
ஏன்னா ஹாஸ்பிட்டல் டவுனு, மோட்ரு போட்டு தண்ணி இறக்கிறாங்க.
ஆ பேஷண்ட்ஸ்லாம் வெளியே தான் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. அது
அவங்க வர்றவங்களே பாதி பேர் அனுப்பிச்சிடுவாங்க வெளியே.
ஆ
வேறு இடம் இல்லைல்ல, பெட்டு கிடையாது, இடம் கிடையாது, அதுவும் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ
அதான் இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
ஆ
ஃபுல்லாமே வந்து ஹெல்த் மினிஸ்டர்லாம் வந்து செக் பண்ணாங்க.
ம்
எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க தண்ணி எல்லாமே. இப்போ
ஓகே. எவ்வளோ தண்ணி வந்துச்சு இப்போ கம்மியாக இருந்த மாதிரி இருக்கு?
முட்டி அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே. எப்படி டாக்டர் நர்சஸ்லாம் உள்ள இருக்கிறாங்களா?
எல்லாமே இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க.
இருக்கிறாங்க, எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
எப்படி உங்களுக்கு வெளியே எல்லா பொருள் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
தண்ணியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தூரம் எல்லாமே கடை ஷாப்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்குது.
அப்படியா? இப்போ இந்த இடங்கள் மட்டும்தான் இப்படி இருக்குதா இல்லை உள்ள பேஷண்ட் ஃப்ரண்ட்ல உள்ள நல்லா இருக்கு?
இங்கே மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. உள்ளே நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
Okay okay. இப்போ தண்ணி வடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா?
தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓ நோய் காப்பாற்றணுங்க வர்றவனே நோய் வரும் போல.
ஆமாம், அதனால நம்ம முடியும். நாங்கள்
ப்ரோ இது முக்கியமாக
அதான்
நான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு கலெக்ஷன் நானும் கொடுத்தாகணும்.
பிரசவ வார்டு.
இன்றைக்கி வண்டி ஓட்டல, நீ நாளைக்கு வண்டி ஓட்டினா கலெக்ஷன் கொடுத்தாகணும் 400 ரூபா.
ஆ
ஒரு நாள் 400 கலெக்ஷன் கொடுத்தாகணும். ஆட்டோ சார் ஓட்டுறேன், ஆட்டோ தான் ஓட்டுறேன் நான், ஆட்டோ டிரைவர் தான் நான், சரிங்களா?
ஆ ஆ ஆ
ஆட்டோ டிரைவர் தான் நான். இன்றைக்கி வண்டி ஓட்டினா தான் நாளைக்கு கலெக்ஷன் கொடுத்தாகணும் நான்.
ஆமாம்.
இதுமாதிரி நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்
ஒன்றும் கிடையாது. கவர்மெண்ட்டு அவங்க தான் பார்த்து எங்களுக்கு பண்ணணும்.
பிரசவ வார்டுக்குள்ளேயே தண்ணி இருக்கும்போது எனக்கு இப்போ தான் டெலிவரி ஆகி நான் இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு இப்போ தான் போனேன்.
ஆ
ஸோ அவங்களுக்கு குழந்தை கொஞ்சம் சின்ன பிரச்சனைங்கிறதுனால தான் இப்போ திரும்பி வந்தேன்.
ஆ
திரும்பி வரும்போது நாங்கள் இருக்கும்போதே ஸ்டார்டிங்லேயே மழை வரும்போது உள்ளெல்லாம் தண்ணி ஏறிடுச்சு.
ஆ
இப்போ மறுபடியும் நாங்கள் வரும்போது இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்போ மக்களை பாதுகாக்கிற அதை
அதான் மக்களை பாதுகாக்கிற, அதான் மக்களே பாதுகாக்கல, நம்மளை எங்கே பாதுகாக்க போகிறாங்க?
ஆ
ஒரே கேள்வி அதுதான் என்கிட்ட. கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டும் சும்மா தான் இருக்குது. ரோட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து என்ன பிரயோஜனம்? இங்கே ஒரு வண்டியை விட்டுருக்காங்களே, இந்நேரம் இதை என்ன பண்ணியிருக்கணும்?
ஆ
இதுக்கப்புறம் எப்படி பேஷண்ட்லாம் வந்து போவாங்க?
ஆ.
தண்ணிக்குள்ளே நடந்து அங்கே என்ன 1 கிலோமீட்டர் போக முடியுமா?
அவசர அவசரமாக 5 பேரூராட்சியும் 5 நகராட்சியும் இணைச்சி தாம்பரம் மாநகராட்சின்னு தரம் உயர்த்தி இருக்கிறார்கள் ஒழிய எந்த விதமான கட்டமைப்பு வசதிகளையும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே இந்த ஜிஹெச்சை விட்டால் இதோட நம்ம செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு தான் போகணும். மிக முக்கியமான இந்த மருத்துவமனையின் வளர்ச்சிக்கோ இதனுடைய தரம் உயர்த்துவதற்கோ இந்த அரசு தயாராக இல்லை என்பது தான் இன்றைக்கு வேதனையான விஷயம். நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இந்த மருத்துவமனை வாசலிலே தான் கடந்த 3 ஆண்டு காலமாக இது போன்ற வெள்ள நீர் தேங்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு அருமை அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில இந்த மருத்துவமனையை தரம் உயர்த்துவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் விளம்பர பிரியராக இருக்கிறாரே ஒழிய எவ்வித செயல்பாடு மற்றவராகத்தான் அவர் இருக்கிறார். மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமையப்பெற்ற பொற்கால ஆட்சியில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தவர் ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர், அவர் டாக்டர் விஜயபாஸ்கர். ஆனால் இன்றைக்கு மருத்துவத்தை பற்றி அறவே தெரியாதவர் தான் இன்றைக்கு சுகாதாரத்துறையின் அமைச்சராக இருக்கிறார். இதுதான் இந்த அவலத்தின் முதற் காரணம். நான் காலையிலிருந்து தாம்பரம் மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்து வந்திருக்கிறேன். எங்கேயுமே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களோ உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளோ இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்களிடத்தில் கேட்டறிந்து சரி செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை. இன்றைக்கு களத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய பொதுச் செயலாளர் பொற்கால முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் காலையிலேயே எங்களிடத்திலே தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக களத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற உத்தரவினை ஏற்று நாங்கள் 9 மணியிலிருந்து இன்றைக்கு களத்திலே நிற்கிறோம். பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு உணவுகளை ஏழை எளியவர்களுக்கு வழங்கி வந்திருக்கிறோம். இது போன்ற ஆங்காங்கே தேங்கி இருக்கக்கூடிய வெள்ள நீரினை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடத்தில் எடுத்து சொல்லி அகற்றுவதற்கு எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறோம். குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளிலே பல்வேறு இடங்களிலே மரங்கள் இன்றைக்கு வேரோடு சாய்ந்திருப்பதை பார்த்து எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்களுடைய உதவியோடு இன்றைக்கு அந்த மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு அகற்றப்பட்டு வருகின்றன.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.